2018 மாடல், 3 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம ஹர்ஷா கார்ஸில் கோட் பண்ணுற ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 3,75,000 ரூபா. 2007 மாடலுங்க, 27 வரைக்கும் பேப்பர் கண்ணில் இருக்குது, 3 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா டீசல் வேரியன்ட்டில் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம ஹர்ஷா கார்ஸில் கோட் பண்ணுற ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 2,49,000 ரூபா.
நம்ம கோட் பண்ணுற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் லோ பட்ஜெட் தாங்க, வெறும் 70,000 ரூபாய்ங்க. அது பிக்சர் ரேட்டில் நீங்கள் ரெடி கேஷ் அப்படின்னா இந்த வண்டிக்கு நம்ம ஹர்ஷா கார்ஸில் இந்த ஆம்னிக்கு கோட் பண்ணுற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 1,60,000 ரூபாங்க. இந்த டாடா இண்டிகா விஸ்டா கோட் பண்ணுற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 1,50,000 ரூபாய்ங்க.
வெறும் 1,98,000 ரூபா. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நெகசிபிள் தான். நேரில் வாங்க, ஒரு பெஸ்ட் ரேட் பண்ணலாம்.
நம்ம இந்த வண்டிக்கு கோட் பண்ணுற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 1,65,000 ரூபாங்க. அது
வணக்கம், திருப்பூர் ஸ்ரீ ஹர்ஷா கார்ஸில் இப்போ நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஹோண்டா சாஸுங்க, ஐவி டெக்கு டாப் மாடல் ஒன்று கொண்டு வந்திருக்கோம். ஒயிட் கலரில் வண்டி சூப்பராகவே இருக்குன்னு சொல்லலாம். வாங்க வண்டியோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாம் பார்க்கலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 4 டயருமே ஆவரேஜ் ஒரு 70% கண்டிஷனில் இருக்குங்க. வண்டியோட இன்டீரியர் பார்த்துக்குங்க. Fully automatic vehicle, power steering வந்துடும், பவர் விண்டோ வந்துடும், central lock, ABS, air bag எல்லாமே வந்துருங்க. வண்டியில் பேக் சைடு சீட் பார்த்துக்கோங்க. கம்மியில் வந்து சீட் கவர் அப்படியே இருக்குங்க. பேக் வைப்பரோட வந்துடும். டாப் மாடலு. வண்டியோட ஓவரால் அவுட்லுக் சூப்பராகவே இருக்குன்னு சொல்லலாம். ஒயிட் கலரில் ஐவி டெக்குங்க, பெட்ரோல் வேரியன்ட்டு, 2018 மாடல், 3 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம ஹர்ஷா கார்ஸில் கோட் பண்ணுற ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 3,75,000 ரூபா. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நெகசிபிள் தான். நேரில் வாங்க, ஒரு பெஸ்ட் ரேட் பண்ணலாம். திருப்பூர் கஸ்டமராக இருந்தால் உங்களுக்கு பாதி பாதி லோன் பண்ணி கொடுத்துடலாங்க. அடுத்து நம்ம ஹர்ஷா கார்ஸில் கோயம்புத்தூர் நம்பர் ஸ்கோடா லாராங்க. வண்டி பார்த்தீங்கன்னா சூப்பராகவே இருக்குன்னு சொல்லலாம். டீசல் வேரியன்ட்டு. இப்போ வரைக்குமே வண்டி சீல்டு இன்ஜினுங்க, பிரிக்காத இன்ஜினு. வண்டியோட ஃபுல் ஆப்ஷன் எல்லாமே வந்துடும். டாப் அண்ட் வேரியன்ட்டு. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ரிமோட் கண்ட்ரோல்லேயே நம்ம கிளாஸை இறங்க வைக்கலாம். பாருங்களேன், கிளாஸ் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக இறங்குங்க. எப்படி இருக்குது பார்த்தீங்களா, ஜம்முன்னு. வாங்க வண்டியோட இன்டீரியர் பாருங்கள். பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோ வந்துடும், செட்டு, MP3 music player எல்லாமே போட்டிருக்காங்க. ஏசி பார்த்தீங்கன்னா சூப்பர் கண்டிஷனில் இருக்கும். பேக் சைடு வியூ பார்த்துக்கோங்க. சீட் கவர் எல்லாமே சூப்பராக இருக்கும். வண்டியோட பூட் பேஸ் பாருங்கள், எவ்வளோ பெரிய பூட் பேஸ் பார்த்துக்குங்க. ஸ்டெப்னி, வீல்ஸ் பண்ண ஜாக்கி எல்லாமே இருக்குது. வண்டியில் பார்த்தீங்கன்னா இல்லாத ஆப்ஷனே இல்லைன்னு சொல்லலாம். எல்லாமே வந்துருங்க. பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோ வந்துடும், central lock, remote lock, AC, ABS, air bag, alloy wheel எல்லாமே வந்துருங்க. இந்த வண்டிக்கு நம்ம ஹர்ஷா கார்ஸில் கோட் பண்ணுற ரேட் பார்த்தீங்கன்னா 2007 மாடலுங்க, 27 வரைக்கும் பேப்பர் கண்ணில் இருக்குது, 3 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா டீசல் வேரியன்ட்டில் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம ஹர்ஷா கார்ஸில் கோட் பண்ணுற ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 2,49,000 ரூபா. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நெகசிபிள் தான். நேரில் வாங்க, ஒரு பெஸ்ட் ரேட் பண்ணலாம். திருப்பூர் கஸ்டமர் தான் பாதிக்கு பாதி லோன் பண்ணி கொடுத்துலாங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
வணக்கம். நீங்கள் இப்போ வந்து ஓட்டி பழருக்கு வண்டி பார்க்குறீங்களா? நிறைய பேர் ஓட்டி பழருக்கு ரொம்ப எதிர்பார்ப்பீங்க. நம்ம ஹர்ஷா கார்ஸ்ல வந்து ஓட்டி பழருக்கு ஒரு ஜென்னுங்க. வண்டி பாடி கண்டிஷன், இன்ஜின் எல்லாமே சூப்பர் கண்டிஷன் இருக்குங்க. இந்த ஜென்னோட மாடல் பார்த்தீங்கன்னா 2000 மாடல், ரெண்டே ஓனர்ல இருக்கு, பெட்ரோல் வண்டிங்க. வண்டியோட இன்டீரியர் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வண்டியில் பார்த்தீங்கன்னா சீட் கவர் நல்லா இருக்கு. அந்த இன்டீரியர் ஓரளவுக்கு நீட்டாக இருக்குதுங்க. நீங்கள் ஓட்டி பழருக்கு நல்லா பெஸ்ட்டான வண்டி.
நிறைய பேர் ஒரு கேர்ள்ஸ் பாய்ஸ் நிறைய பேர் இப்போ உள்ள ட்ரெண்டுக்கு ஓட்டி பழகிறதுக்கு நிறைய பேர் எதிர்பார்ப்பீங்க. இந்த ஜென் உங்களுக்கு செட் ஆகு. வண்டியோட அவுட்லுக் எல்லாமே பாருங்க, ஒரு நீட்டாக இருக்குது. வண்டியோட பாடி கண்டிஷன் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ரஸ்ட் மட்டும் இருக்குங்க. அதை மட்டும் நீங்கள் ஒரு பட்டி பார்த்து பெயிண்ட் அடிக்கிற மாதிரி இருக்குது. மித்தபடி இன்ஜின் கண்டிஷன் செம்ம குவாலிட்டியாக இருக்குது. ஒரு பெஸ்ட்டான வண்டி உங்களுக்கு ஒரு ஓட்டி பழகனா எதிர்பார்க்கலாங்க. இந்த ஜென்னோட மாடல் பார்த்தீங்கன்னா 2000 மாடல், 2 ஓனர், பெட்ரோல் வண்டிங்க. இன்சூரன்ஸில் எஃப்சி பேப்பர் கரண்ட்லுக்கு 2025 வரைக்கும் இருக்குது. நம்ம கோட் பண்ணுற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் லோ பட்ஜெட் தாங்க, வெறும் 70,000 ரூபாய்ங்க. அது பிக்சர் ரேட்டில் நீங்கள் ரெடி கேஷ் அப்படின்னா இந்த வண்டிக்கு பெஸ்ட் ரேட்டாக பண்ணி தரலாங்க. வண்டி வந்து நேரில் மட்டும் பாருங்க, பிடிச்சிருந்தா ஒரு ரேட் பேசிக்கலாங்க. வணக்கம். இப்போ நம்ம அடுத்தா பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஆம்னி எதிர்பார்ப்பீங்க. ஆம்னி எதிர்பார்க்குற கஸ்டமருக்கு மட்டுங்க ரொம்ப லைக் பண்ணுற மாதிரி இருந்தால் இந்த ஆம்னி நீங்கள் பார்க்கலாங்க. அது மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு ஆம்னி வந்திருக்குது நம்ம ஹர்ஷா கார்ஸில். என்னுடைய மாடல் பார்த்தீங்கன்னா 2010 மாடல், சிங்கிள் ஓனர் வண்டி தாங்க. வண்டியோட பாடி கண்டிஷன் இன்ஜினுமே சூப்பர் கண்டிஷன் இருக்குது. அது போக வண்டியோட சீட் கவர் பார்த்தீங்கன்னா செம குவாலிட்டியாக புது சீட் கவர் நீட்டாக போட்டுருக்காங்க. ஒரு ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணி வச்சுருக்கிறாங்க வண்டிங்க. வண்டியோட பாடி கண்டிஷன் அவ்வளோ ஒரு நீட்டாக இருக்குது. சின்ன சின்ன கிராச்சஸ் டென்ட் மட்டும்தான் இருக்குது. மற்றபடி சீட் கவர் பார்த்தீங்கன்னா புது சீட் கவர் போட்டிருக்கிறாங்க. வண்டியோட மேட்டு எல்லாமே டோர் பேடு சீட் கவர் எல்லாமே நீட்டாக இருக்குது. வண்டியோடைய அந்த ஆம்னியோட டயர் கண்டிஷன் நாலும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆவரேஜ் ஒரு 85% இருக்குது. வண்டியோட பாடி கண்டிஷன் இன்டீரியர் எல்லாமே அவ்வளோ ஒரு நீட்டாக இருக்குது. நீங்கள் ஆம்னி எதிர்பார்க்குறீங்களா? இப்போல்லாம் ஆம்னி வந்து நம்ம திருப்பூர்னா ரொம்ப டிமாண்டாக இருக்குதுங்க. அதே மாதிரி ஆம்னியை மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம வீடியோ போட்ட உடனே ஒரு 2 நாள் ஒரு நாளாக வண்டி சேல் ஆயிருங்க. அது லோ பட்ஜெட் வண்டி தாங்க. வாங்க வண்டியோட ஓவரால் டீட்டெயில் என்னன்னு பார்க்கலாம். இந்த மாருதி ஆம்னி இன்ஜின் பார்த்தீங்கன்னா MPFI engine வருங்க. MPFI இன்ஜின்னா ரொம்ப டிமாண்ட் தான் கிடைக்கிறது. இந்த ஆம்னியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2010 மாடல், சிங்கிள் ஓனரு, பெட்ரோல் மட்டும் ரன்னிங் ஆயிருக்குது. நிறைய பேர் கேஸ் எதிர்பார்ப்பீங்க, ஆனால் அதில் கேஸில் உள்ள வெறும் பெட்ரோல் மட்டும்தான் ரன்னிங் ஆயிருக்குது. இன்சூரன்ஸில் எஃப்சி வந்து 2025 நவம்பர் வரைக்கும் இருக்குது. நம்ம ஹர்ஷா கார்ஸில் இந்த ஆம்னிக்கு கோட் பண்ணுற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 1,60,000 ரூபாங்க. அது பிக்சர் ரேட்டில் நீங்கள் ரெடி கேஷ்னா இந்த வண்டிக்கு ஒரு பெஸ்ட் ரேட்டாக பண்ணலாம். அதே மாதிரி திருப்பூர் கஸ்டமராக இருந்தீங்கன்னா இந்த வண்டிக்கு பாதிக்கு பாதி லோக்கல் ஃபண்ட்ஸ் பண்ணி தரலாங்க. ஹர்ஷா கார்ஸில் வீடியோ போக்கும் அனைவருக்கும் வணக்கங்க. நிறைய பேர் ஒரு ஃபோனில் கேட்டிருந்தீங்க, அவங்க கான்டாக்ட் நம்பர் மிஸ் ஆயிடுச்சு. டாடா விஸ்டா கேட்டிருப்பீங்க, அது குவாட்ரா ஜெட் இன்ஜினில் நிறைய பேர் எதிர்பார்ப்பீங்க. அவங்களுக்காக நம்ம ஹர்ஷா கார்ஸில் இருக்க டாடா இண்டிகாவிலேயே குவாட்ரா ஜெட் இன்ஜினில் என்னோட மாடல் பார்த்தீங்கன்னா 2009 மாடல், 3 ஓனர் வருங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா டீசல் வேரியன்ட் தாங்க. வண்டியோடைய body condition, tyre condition, engine, interior எல்லாமே சூப்பராக இருக்குங்க. வண்டியோட இன்டீரியர் பார்க்கலாம் வாங்க. வண்டியோட பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ வந்துருங்க. ஏசி மட்டும் டாப் அப் செக் பண்ணுற மாதிரி இருக்குங்க. கேஸ் ஏற்றி செக் பண்ணிக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி சீட் கவர் பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்கும், டேமேஜ் இல்லாமல் தான் மெயின்டைன் பண்ணிக்கிறாங்க.
டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா 4 டயருமே ஒரு ஆவரேஜ் கண்டிஷன் ஒரு 60% தான் இருக்குது. வண்டியோட பாடி கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் பாடி, ரீப்ளேஸ்மெண்ட் ஆகாத வண்டிங்க. சின்ன சின்ன டச் அப் மட்டும்தான் ஆயிருக்குது. பாடினோட கண்டிஷன் ரீப்ளேஸ்மெண்ட் ஆகாத வண்டிங்க. அது குவாட்ரா ஜெட் இன்ஜினாவே நிறைய பேர் எதிர்பார்ப்பீங்க, நிறைய பேர் கேட்டிருக்கிறீங்க. நான் வண்டி வர்றதுக்கு முன்னாடியே சேல்ஸ் பண்ணலாம்னு நினச்சா நான் அவருடைய கேட்டவரோட நம்பர் மிஸ் ஆயிடுச்சு. வாங்க வண்டியினுடைய ஓவரால் டீட்டெயில் பார்க்கலாம். Tata Indica Vista Quadrajet engine. இதனுடைய மாடல் பார்த்தீங்கன்னா 2009 மாடல், 3 ஓனர், டீசல் வேரியண்ட்டுங்க. இன்சூரன்ஸில் எஃப்சி வந்து இந்த வருஷம் அக்டோபர் கடைசி வரைக்கும் இருக்குது. நம்ம ஹர்ஷா கார்ஸில் இந்த டாடா இண்டிகா விஸ்டா கோட் பண்ணுற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 1,50,000 ரூபாய்ங்க. அது பிக்சட் பிரைஸில் வண்டி வந்து நேரில் பாருங்க, ஒரு பெஸ்ட் ரேட்டாக பண்ணி தரலாங்க.
வணக்கம், திருப்பூர் ஸ்ரீ ஹர்ஷா கார்ஸில் இப்போ பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஹோண்டா சிட்டிங்க. 10th anniversary எடிஷனில் வந்த ஒரு வெஹிக்கிள் தான். 2008 மாடல், 29 வரைக்கும் பேப்பர் கரண்டில் இருக்குது. வாங்க வண்டியோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாம் பார்க்கலாம். இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் வந்துருங்க. MP3 music player போட்டிருக்காங்க. பயனியரில் ஏசி குட் கண்டிஷனில் இருக்குன்னு சொல்லலாம். இது ஒரு ஆட்டோமேட்டிக் வெஹிக்கிளுங்க. வண்டியில் பேக் சைடு வியூ பார்த்துக்கோங்க. இந்த வண்டியில் எல்லா ஃபீச்சர்ஸ் இல்லைன்னு சொல்லலாம். 10th anniversary edition Honda City ZX மாடலுங்க. இந்த ஹோண்டா சிட்டியோட பூட் பேஸ் பார்த்துக்கோங்க. ஸ்டெப்னி, வீல்ஸ் பண்ண ஜாக்கி எல்லாமே இருக்குங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 10th anniversary edition சொல்லுவாங்க. வண்டியில் 4 டயருமே பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் ஒரு 70 to 80% கண்டிஷனில் இருக்குங்க. இது வந்து ஃபுல் ஆப்ஷன் வெஹிக்கிள் வந்துடும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2008 மாடலுங்க. 3 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா 2028 லாஸ்ட் வரைக்கும் கரண்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது. இந்த வண்டி நம்ம ஹர்ஷா கார்ஸில் கோட் பண்ணுற ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 1,98,000 ரூபா. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நெகசிபிள் தான். நேரில் வாங்க, ஒரு பெஸ்ட் ரேட் பண்ணலாம். திருப்பூர் கஸ்டமர் இருந்தால் நம்ம இந்த வண்டி பாதி பேர் லோன் பண்ணி கொடுத்துடலாங்க. இது ஒரு ஆட்டோமேட்டிக் வெஹிக்கிள். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் ஃபாலோ பண்ணிட்டு பாருங்க.
அடுத்தா பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஏ ஸ்டாருங்க. 2011 மாடலு, 2 ஓனருங்க. வண்டியோட பாடி கண்டிஷன், இன்ஜின் எல்லாமே சூப்பராக இருக்கும். மைலேஜ் நல்லா கொடுக்குற வண்டிங்க. வண்டியோட 4 டயருமே ஆவரேஜ் கண்டிஷன் ஒரு 90% கண்டிஷனில் இருக்குது. வாங்க வண்டியோட இன்டீரியர் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வண்டியில் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் 2 பவர் விண்டோ வந்துரு. அதே மாதிரி ஏசி நல்லா கூலிங்கில் இருக்குது. பவர் ஸ்டேரிங் வந்துரு. சீட் கவர் ஒரு நீட்டாக டேமேஜ் ஆகாமல் ஒரு மெயின்டைன் பண்ணி வைக்கிறாங்க. அதே மாதிரி கீழே போட்டிருக்கிற மேட் எல்லாமே நல்லா இருக்குது. பேக் சீட்டும் அதே மாதிரி ஒரு டேமேஜ் இல்லாமல் நீட்டாக இருக்குது. ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு சின்ன வண்டி ஒரு 5 பேர் போகிற மாதிரி இருந்தால் இந்த வண்டி நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. அதுவும் மாருதி கம்பெனினாவே ஒரு பெஸ்ட்டாக தான் இருக்குது. மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயான வண்டி. ஒரு மைலேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு 18 to 20 கொடுக்குங்க. வண்டியோட பாடி கண்டிஷன் எல்லாமே நீட்டாக இருக்குது. வண்டியோட ஒரு கம்ப்ளைண்ட் பார்த்தீங்கன்னா இந்த சைடு லேம்ப் மட்டும் உடஞ்சிருக்கு. அது மட்டும் நீங்கள் மாத்திர மாதிரி இருக்குது. இந்த லேம்ப் மட்டும்தாங்க டேமேஜாக இருக்குது. மித்தபடி வண்டியோட இன்டீரியர் அவுட்லுக்கு, வண்டியோட பாடி கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. இந்த மாருதி ஏஸ்டனோட மாடல் பார்த்தீங்கன்னா 2011 மாடல், 2 ஓனரு, பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த நவம்பர் வரைக்கும் இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா 2026 ஜூன் வரைக்கும் இருக்குங்க. நம்ம கோட் பண்ணுற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 2 லட்சம் ரூபா. அது பிக்சர் ரேட்டில். வண்டி வந்து நேரில் பாருங்கள், மெயினாக ஓட்டி பாருங்க. இந்த வண்டிக்கு பிடிச்சிருந்தா ஒரு பெஸ்ட் ரேட்டாக பண்ணி தரலாங்க. அடுத்த பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு மாருதி கம்பெனியில் வேகனாருங்க. ஒரு லோ பட்ஜெட்டில் எதிர்பார்க்குறீங்களா? ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு மினிமம் பட்ஜெட்டில் எதிர்பார்ப்பீங்க. அவங்களுக்காக நம்ம கொண்டு வந்துருக்கிற வேகனாரில் லோ பட்ஜெட் வண்டி. மாடல் பார்த்தீங்கன்னா 2009 மாடல், 3 ஓனருங்க. வண்டியோட பாடி கண்டிஷன் எல்லாமே ஓரளவுக்கு நீட்டாக இருக்குது. ரீப்ளேஸ்மெண்ட் ஆகாத வண்டி தாங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பெயிண்ட் டச்சப் மட்டும்தான் இருக்குது. வண்டியோட இன்டீரியர் எப்படின்னு பார்க்கலாம். வண்டியில் பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் வந்துடும். அதே மாதிரி சீட் கவர்லாம் நீட்டாக தான் இருக்குது. இன்டீரியர் நீட்டாக இருக்குங்க. அதே மாதிரி விண்டோ பார்த்தீங்கன்னா 4 விண்டோவுமே நார்மல் விண்டோ தான் வருங்க. வண்டி எடுத்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன ஒரு வேலை டச்சப் இந்த மட்டும் பார்க்குற மாதிரி இருக்குது. பேக் சீட்டு நீட்டாக இருக்குங்க. ஒரு டேமேஜ் இல்லாமல் நீட்டாக இருக்குது. வண்டியோட பாடி லைன் பார்த்தீங்கன்னா ஒரு தெளிவாக தான் இருக்குது. ஒரு லோ பட்ஜெட் வண்டி, ஒரு அது வேகனாரில் எதிர்பார்ப்பீங்க. ஒரு பெஸ்ட் ரேட்டாக தான் இருக்குது. என்னோட மாடல் பார்த்தீங்கன்னா 2009 மாடல், 3 ஓனரு, பெட்ரோல் ப்ளஸ் கேஸ். நிறைய பேர் ஒரு வேகனாரில் பெட்ரோல் ப்ளஸ் கேஸோட எதிர்பார்ப்பீங்க. அவங்களுக்காக நம்ம வந்திருக்கு. பெட்ரோல் கேஸில் எஃப்சி இன்சூரன்ஸ் முடிஞ்சிருக்கு. நம்ம இந்த வண்டிக்கு கோட் பண்ணுற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 1,65,000 ரூபாங்க. அது பிக்சர் ரேட்டில். நீங்கள் வண்டி வந்து நேரில் பாருங்கள், ஒரு பெஸ்ட் ஆண்டம் பண்ணி தரலாங்க. அதே மாதிரி எஃப்சி இன்சூரன்ஸ் கஸ்டமர் நீங்களே எடுத்துக்கிற மாதிரி இருக்குது. ரேட்டு மட்டும் வண்டி வந்து பாருங்க, ஒரு பெஸ்ட் ரேட்டாக பண்ணி தரலாங்க. பட் நீங்கள் வந்து வேகனார் எடுக்க ஐடியா இருக்குங்களா? நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 4 வேகனார் இருக்குது. லோ பட்ஜெட்டில் இருக்குது, ஒரு மினிமம் பட்ஜெட்லேயும் இருக்குது. அதில் இது பார்த்தீங்கன்னா கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட வண்டிங்க. மாடல் பார்த்தீங்கன்னா 2011 மாடல், 2 ஓனர், கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு உள்ள வண்டிங்க. வண்டியோட body condition, engine, tyre condition எல்லாமே சூப்பராக இருக்குங்க. வண்டியோட இன்டீரியர் எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இதில் பார்த்தீங்கன்னா 4மே பவர் விண்டோ வந்துரு. அதே மாதிரி சீட் கவர் டேமேஜ் இல்லாமல் நீட்டாக இருக்குது. டச் ஸ்க்ரீன் போட்டிருக்கிறாங்க. ஏசி நல்லா ஃபுல் கூலிங், செம்ம கூலிங்கில் இருக்குங்க. அதே மாதிரி நீங்கள் ஒரு ஃப்ரீயான மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயான வண்டி எடுக்கிற மாதிரி இருந்தால் இந்த மாருதி வேகனார் பார்க்கலாங்க. வண்டியோட பாடி கண்டிஷன் எல்லாமே ஒரு டென்டோ கிராச்சஸோ எதுவுமே இல்லை. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா 4 டயருமே ஒரு பிராண்டட் டயர், நியூ டயர் தாங்க. ஒரு 90% கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட பாடி எல்லாமே ஒரிஜினல் பாடி தாங்க, ரீப்ளேஸ்மெண்ட் ஆகாத வண்டிங்க. வண்டியோட ஓவரால் டீட்டெயில் எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. மாருதி வேகனார் VX இதனுடைய மாடல் பார்த்தீங்கன்னா 2011 மாடல், 2 ஓனர், பெட்ரோல் மட்டும் ரன்னிங்கான வண்டிங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே லைவில் இருக்கு. நம்ம ஹர்ஷா கார்ஸில் இந்த மாருதி வேகனார் கோட் பண்ணுற ரேட்டு பார்த்தீங்கன்னா 2,80,000 ரூபாய்ங்க. அது பிக்சர் ரேட்டில். வண்டியை வந்து நேரில் பாருங்க, ஒரு பெஸ்ட்டாக பண்ணி தரல. திருப்பூர் கஸ்டமராக இருந்தீங்கன்னா நீங்கள் ஒரு பாதி பாதி கட்டுங்க, மீதியை லோன் பண்ணி தரலாங்க. நீங்கள் வேகனார் தேடுறீங்களா? அது ஒரு லேட்டஸ்ட் மாடல், அது சிங்கிள் ஓனர் எதிர்பார்க்குறீங்களா? நம்ம ஹர்ஷா கார்ஸில் வந்து பாருங்க. மாருதி வேகனார் மாடல் பார்த்தீங்கன்னா 2017 மாடல், சிங்கிள் ஓனர், பெட்ரோல் மட்டும் ரன்னிங்கான வண்டி. வண்டியோட பாடி கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் பாடி தான், ரீப்ளேஸ்மெண்ட் ஆகாத வண்டிங்க. பாடி எல்லாமே தெளிவாக இருக்குது. பெயிண்ட் கூட சின்ன டச்சப் கூட ஆகாத வண்டிங்க. வண்டியோட இன்டீரியர் பார்த்தீங்கன்னா 4 பவர் விண்டோ ஒர்க்கிங்கில் இருக்குது. சீட் கவர் நீட்டாக இருக்குது. அதே மாதிரி ஏசியில் செம கூலிங்கில். மெயினாக செட் எதிர்பார்ப்பீங்க, செட்டுமே ஒர்க்கிங் கண்டிஷனில் தான் இருக்குது.
பேக் சீட்டும் அவ்வளோ ஒரு நீட்டாக இருக்குங்க. வண்டியுடைய பாடி கண்டிஷன் அவுட்லுக் எல்லாமே நீட்டாக சூப்பராக இருக்குதுங்க. வேகனார்னாவே ரொம்ப டிமாண்டில் போயிட்டு இருக்கிற வண்டிங்க. உடனே சேல் ஆகிற வண்டி. இந்த வேகனார்னுடைய டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா 4 டயருமே ஒரு 90% கண்டிஷனில் தான் இருக்குதுங்க. லோ கிலோமீட்டர் ஓன வண்டி, ஒரு லேட்டஸ்ட் மாடல், அது சிங்கிள் ஓனர் எதிர்பார்ப்பீங்க. அவங்களுக்கு இந்த வண்டி பெஸ்ட்டாகுங்க. இந்த மாருதி வேகனார் VXI model பார்த்தீங்கன்னா 2017 மாடல், சிங்கிள் ஓனர், பெட்ரோல் வண்டிங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டு லைவில் இருக்குது. நம்ம இந்த வேகனார் கோட் பண்ணுற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 4 லட்ச ரூபா தாங்க. அது பிக்சர் ரேட்டில். வண்டி வந்து நேரில் பாருங்கள், ஒரு பெஸ்ட்டாக பண்ணி தரலாம். அதே மாதிரி நம்மகிட்ட என்னென்ன வண்டி இருக்குதுன்னு நீங்கள் அதை தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம வீடியோவில் வர நம்பருக்கு ஏதோ ஒரு நம்பருக்கு ஹாயின் மட்டும் ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். நம்ம இருக்கிற வண்டி எல்லாமே உங்களுக்கு டீட்டெயில் அனுப்பிச்சுடுவாங்க.